நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாக அமையப்போகுது. சரிங்களா? உங்கள் மனதளவில் இதுவரை இருந்த மனக்குறைகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி இருக்கும். சரிங்களா? புதிதாக நல்ல புண்ணிய விஷயங்கள், தர்ம காரியங்கள் செய்வதன் மூலமாக தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சரிங்களா? உங்களுடைய புனர்ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச வினைகளுக்கு ஏற்ப இந்த பிறப்பு தரப்பட்டுள்ளது. உங்களுடைய தாய் தந்தையரை தேர்ந்தெடுக்கும் உரிமை உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் எந்த தாய் தந்தையருக்கு நீங்கள் பிறக்கணுங்கிற விதிப்படி இப்போ பிறந்திருப்பீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நன்றி சொல்லணும். சரிங்களா? உங்களை விட கீழான நிலைமையில எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை இறைவன் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படாமல் இப்போ இருக்கிறத நினச்சி ஒரு நிமிடம் நன்றி கடன் நன்றியோடு இருந்து பாருங்கள். உங்களுக்கு மேற்கொண்டும் நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய வகையில் இறைவனோட அருளாசி வந்து இன்றைக்கி உண்மையாகவே இருக்குது. ஒரு முறையாவது குருவாயூர் கோயில் சென்று வழிபட்டு வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீட்டில் தட்சிணாய தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இறை பகவானுடைய ஃபோட்டோவை வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிக பெரிய நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தும். கோயில் தரிசனங்கள் செல்வது, யானைகளுக்கு உணவளித்து வருவது, குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதுன்னு சொல்லிட்டு புண்ணிய காரியங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட அனைத்து விதமான பாக்கியங்களும் இன்றைக்கி கிடைக்கும். நன்றி.